உறவுகளுக்கு வணக்கம். tenkasi மாவட்டம் திருவேங்கடம் வட்டம் alagapuri கிராமத்தில் ஒரு பிரச்சனை, தேவர் சமுதாயத்துக்கும் பட்டியல் சமுதாயத்துக்கும். அது பற்றின பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ந்து தேவர் சமுதாயத்துக்கு எதிராக வந்து இந்த அரசாங்கமும் காவல்துறையும் வந்து சில நடவடிக்கைகளை செஞ்சுட்டு வருது. இது சரியா தப்பா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இருபத்தெட்டாம் தேதி ஒரு திருவிழா நடத்துகிறாங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, இருபத்தெட்டு இருபத்தொம்போது தேதிகளில். அப்போது அந்த ஊரில் ஏற்கனவே பிரச்சனைகள் நடக்குது. அதனால் வந்து பீஸ் மீட்டிங் போட்டு யாரும் ஆடிட்டு பாடிட்டு வரக்கூடாது, அவதூறு வார்த்தைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே கட்டுப்பாடுகளை அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆனால் எந்த வருஷமும் இல்லாத முறையாக அந்த வருஷம் வந்து அவங்க ஆடிட்டு பாடிட்டு சப்பரங்களை எடுத்துகிட்டு வர்றது இது பண்ணியிருக்காங்க. அந்த நடைமுறை இது வரைக்கும் இல்லை. இந்த வருஷம் வந்தவங்க அவதூறாக பேசிக்கிட்டு உள்ளாடைகள் தெரியாத மாதிரி ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிட்டு வந்ததை நம்ம மக்கள் எதிர்த்துருக்குறாங்க. ஆனாலும் காவல்துறையோட சப்போர்ட்டால் அவங்க வந்து அந்த பாதைகளை கடந்து போயிருக்காங்க. அப்போ நம்ம மக்கள் வந்து காவல்துறையை நாடி போயிருக்காங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக. அவங்க வந்து இதை வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போக வேண்டாம், இருதரப்பும் பேசி முடிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டுருக்காங்க. நம்ம தரப்பு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அப்படி தான் வந்து பீஸ் கமிட்டி போடுவாங்க. இதே அவங்கன்னா இந்நேரத்துக்கு பிசிஆர் போட்டு பத்து பேரை உள்ளே தள்ளியிருப்பாங்க. எங்களை வந்து போனவங்கள தடுத்தாங்க வச்சாங்க, நாங்கள் வந்து இது பண்ணோம் வச்சோம், எங்கள் பகுதி வழியாக அநாகரிகமாக ஆடிட்டு போனாங்க வச்சாங்கன்னு நம்ம மேலே பிசிஆர் கேஸ் விழுந்திருக்கும். இது நம்ம போனதுனால பீஸ் கமிட்டி போடுறாங்க. பீஸ் கமிட்டியில் வந்து ரெண்டு பிரிவுக்கும் கூட்டு வச்சு பேசி திருவிழா மற்றும் சுப மற்றும் அசுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ரெண்டு பிரிவினருமே வந்து அவங்கவுங்க பாதையில், இப்போ நம்ம வந்து அவங்க பாதை வழியாக போனாலும் சரி, அவங்க நம்ம பாதை வழியாக வந்தாலும் சரி, மேளம் மட்டும் அடிச்சுக்கிடணும், பட்டாசு எதுவும் வெடிக்கக்கூடாது, நிலையாக நிற்காம நேராக போய்கிட்டே இருக்கணும், க கோஷங்கள் எதுவும் எழுப்பக்கூடாது, ஆட்டம் பாட்டமின்றி செல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா திருவிழா சுப மற்றும் அசுப நிகழ்ச்சிகள். ஆனால் அதை தாண்டி வந்து அந்த வழியாக இந்த பீஸ் கமிட்டியில் இந்த உத்தரவு வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அம்பேத்கரை வச்சு ஊர்வலம் நடத்துகிறாங்க. எதுக்காக ஊர்வலம் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறையிட்ட கேட்கும்போது ambedkar பிறந்த நாளை கொண்டாடுறாங்களாம் பட்டியல் சமூகம். எப்போ? ஏப்ரல் பதினாலாம் தேதி ambedkar பிறந்த நாள். அதை வந்து மே முப்பதில் முப்பத்தி முப்பதாம் தேதி கொண்டாடுறாங்களாம். இதுக்கு காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்துச்சுன்னு தெரியல. ஏன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது ஒரு தலைவரோட அரசியல் கட்சி தலைவரோட இறந்த தலைவராகவே இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், இந்தியாவோட முதல் கா காங்கிரஸ் கட்சி க ஆட்சி அமைக்கும்போது அப்போது வந்து சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர். அவரோட ப புகைப்படத்தை வந்து எப்படி ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு? இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் லெவலில் வந்து அப்ரூவல் வந்திருக்கணும். அப்போ அவங்களாம் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா அப்போ மற்ற தலைவர்களோட படத்தையும் ஊர்வலமாக கொண்டு போகிறதுக்கு இந்த அதிகாரிகள் வந்து அனுமதி கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எழுது. அது ரெண்டாவது பட்சம். ஆனால் இதை வந்து இதை மீறி வந்து இவங்க கொண்டு போனோடனே என்னடா இது, எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு கொண்டு வராங்களேன்னொன்னே அப்போ அந்த ஊரில் இருக்க பெண்கள் எல்லோரும் சேர்ந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வச்சு சிறு சிறு சச்சரவுகள் வருது. உடனே காவல்துறை வந்து நம்ம மக்களை வந்து கலைஞ்சு போக சொன்னாங்க. அந்த மக்கள் வந்து நமக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணோடனே நீங்கள் இப்போதைக்கு கலைஞ்சு போங்க, அவங்கள போக விட்டுருங்க, வேறு வழி கிடையாது, நம்ம வந்து தடுத்தோம்னா நம்ம மேலே தான் வந்து கேஸ் ஆகணுன்னே மக்களும் கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்களை போய் சந்தித்து நம்ம வந்து பேட்டி எடுத்தோம். அப்போது அந்த மக்கள் கூறிய கருத்துக்களை நீங்களே கேளுங்க. இது சரியா தப்பா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த மக்களும் அடுத்த கட்டமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள், அதாவது இதை அத்துமீறி அனுமதித்த காவல்துறையினர் மீதும் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியரை, tenkasi மாவட்ட ஆட்சியரை ஒரு நாள் சந்திக்க இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
வணக்கம். tenkasi மாவட்டம் குருவிகுளம் யூனியன் திருவேங்கடம் தாலுகாவுக்கு உட்பட்டதில் alagapuri கிராமத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் தேவர் சமுதாயத்துக்கு பாதிக்கப்பட்டதுலேருந்து. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இருந்து இங்கே இருந்த பட்டியலினத்தில் மக்கள் எல்லாருமே வந்து வசித்து வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்பட்ட காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களில் எங்கள் போ எங்கள் ப நாங்கள் பொதுவான வழி பயன்படுத்தக்கூடிய வழியில் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து நாங்கள் அத்துமீறி இதில் தான் நுழைஞ்சு இது வழியாக பயன்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பொதுப்பாதையில் எங்களுக்கு வரக்கூடிய நாங்கள் வந்து எங்களுடைய குலதெய்வ வழிபாடு எங்களுடைய தெருவை சார்ந்த வழி அந்த அம்மன் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில் இது வரைக்கும் இந்த ஊர் உருவாகப்பட்டதில் இருந்து இன்றைய தினம் வரைக்கும் நாங்கள் அந்த வழியில் தான் நாங்கள் சென்றுட்டு இருக்கோம்.
எங்கே நுழைஞ்சு போகிறாங்க அவங்க?
அந்த வழியில் நாங்களும் அதில் உள்ள அத்துமீறி வருவோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இல்லாமல் அது போக அவங்கள இதை நாங்கள் கோவில்
இல்லை, அத்துமீறினா நார்மலாக நடக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல.
அந்த நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து நாங்கள் யாருமே வந்து தடை பண்ணலை. நாங்கள் அதை அவங்க இயல்பாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து போகக்கூடிய இடத்துலையோ அவங்க நார்மலாக பயன்படுத்திட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போக்குவரத்தில் இருக்கிறதுலையோ இல்லை அவங்க அந்த வழியாக வண்டியில் டூ வீலரில் போகிறதையோ இல்லை அந்த க தெருவுக்கு போகக்கூடிய மக்களையோ நாங்கள் யாரும் தொந்தரவு பண்ணலை. அவங்க அதை தாண்டி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பாதைகளை அவங்க கோவிலுக்காகவும் எங்கள் விழாவுலையும் நாங்கள் அதில் வரணும் அப்படிங்கிற விஷயத்தை காமிக்கிறதுக்காக ஒரு அத்துமீறி நுழைதல் மட்டும் இல்லாமல் எங்கள் சமூகத்தை சார்ந்த பெண்களும் மற்றும் அந்த வீடு எங்கள் இதில் இருக்கிற இடத்துல தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்க இடத்துல வந்து அவங்க கோஷங்கள் வந்து வித்தியாசமான அவங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோஷங்களை எழுப்பியும் விசில் அடிச்சுக்கிட்டும் அநாகரிகமான முறையில் வந்து கா லுங்கிகளை தூக்கிட்டு ஆடுறது, வார்த்தைகளை வித்தியாசமாக பேசுகிறது, இந்த மாதிரி வந்து இப்போ சமய ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் நடந்த நடந்தது. அதில் இதை வந்து அவங்க கேட்கும் பொழுது நாங்கள் இதை காவல்துறையிலையும் கொண்டு போய் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு முதல் தடவை வரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அவங்க அத்துமீறி நடந்து போயிட்டு இருக்காங்க, அநாகரிகமான முறையில் பேச்சுவார்த்தைகளும் அத்துமீறல் வார்த்தைகளும், ரெண்டாவது வந்து இந்த இடத்துல வந்து மேலதாங்களோ எதுவுமே இல்லாமல் இருந்தது. இது வரைக்கும் இந்த வழக்குகளோ இந்த சம்மந்தமாக எந்த விதத்துலையும் கிடையாது. அது புதுசாக ஒன்று உருவாகிறதுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் காவல்துறையிட்ட வந்து இது மாதிரி நடக்கக்கூடாது, எங்களுடைய பெண்களும் இருக்கிறாங்க, இதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை வற்புறுத்தி எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் நாட்டாம சார்பாகவும் கொண்டு வந்து நம்ம கொடுத்துருந்தோம்.
என்னைக்கு
இது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி கா சாயம் மாலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கு அவங்க முதல்ல அந்த திருவிழாவில் ஆரம்பிக்கும் பொழுது அத்துமீறி வந்ததுனால மேற்கொண்டும், ஏன்னா எங்கெல்லாம் இருக்கக்கூடிய பையங்களையும் எல்லாத்தையும், ஏன்னா எடுத்ததுமே வந்து உடனே படிச்சுக்கிட்டு இருக்க பையங்க மேலே பிசிஆர் கேஸோ இல்லை ஏதோ ஒன்றை போட்டு இவங்களை படிக்க விடாமல் ஆக்குறதுக்கும், ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஏற்படுத்துறதுக்கும் பலவிதமான செயல்பாடுகளை உருவாக்குறாங்க.
இருபத்தெட்டாம் தேதி
இது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய தற்பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறத கருதி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களில் முற்பட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் இப்போ காவல்துறையில் கொடுத்தோம். காவல்துறையிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்ததுக்கு பிறகுமேவும் காவல்துறை உதவி ஆய்வா உதவி ஆய்வாளரும் டிஎஸ்பி சாரும் வந்து பேசும் பொழுதுமேவும் அவங்க பேசுனதுக்கு அப்புறமாவும் எந்த விதமான எந்த விதமான இதுவுமின்றி அவங்களாலையும் தடுக்க முடியாத அளவில் இருந்துட்டு அவங்க ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி செஞ்சு தான் அது நடைபெற்று போனது. அதை நாங்கள் கேட்டு போகும்பொழுது நைட்டில் வந்து எங்களை பீஸ் கமிட்டி வேணும், நீங்கள் எல்லோரும் வந்து பேசுங்கன்னு சொல்லி எங்களில் ஒரு பத்து பேரையும் அவங்களிருந்து ஒரு பத்து பேரையும் வர வச்சாங்க. ஆனால் வர இருபத்தி எட்டாம் தேதி நைட்லேயே அன்றைக்கி நைட்டில் நைட்டு பன்னெண்டு பன்னெண்டரை மணி அளவில் தாலுகா ஆஃபீஸ், திருவேங்கடம் தாலுகா ஆஃபீஸில் sankarankovil D S P inspector Kuriyulam inspector தலைமையில் நடந்தது.
என்னைக்கு? இருபத்தி ஒன்பதாம் தேதி.
அங்கே உள்ள இதில் இன் எங்களை பேச்சுவார்த்தைக்கு டிஎஸ்பி சார், இன்ஸ்பெக்டர் எல்லாருமே கூப்பிட்டாங்க, அழைச்சாங்க.
இன்ஸ்பெக்டர் தலைமையில் யார் கூப்பிட்டாங்க உங்களை பேச்சுவார்த்தைக்கு?
அவங்கள வச்சு நான் எங்கேருந்து ஊர்லேருந்து ஒரு பத்து பேர் போயிருந்தோம். அவங்க ஒரு பத்து இருபது பேர் வந்திருந்தாங்க, அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பேசும்பொழுது இந்த உடன்பாடுகளோ இல்லை இவங்க கோயில் கொடையை மட்டும்தான் கொண்டாடுவாங்க, நாளைக்கு வந்து இந்த கட்சி திருவிழாவோ தலைவர் திருவிழாவோ கொண்டாடுவாங்கங்கிற விஷயத்தை எந்த விதமான இதையுமே எங்கள்கிட்ட கருத்து சொல்லலை. அவங்க
என்ன சொன்னாங்க அந்த பீஸ் மீட்டிங்கில் உங்கள்கிட்ட என்ன உடன்படிக்கையில் கையெழுத்து வாங்கினாங்க?
எங்கிட்ட பீஸ் மீ அந்த கமிட்டியில் வந்து என்ன கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால், இனி அந்த போகும்பொழுது வந்து அநாகரிகமான முறையில் ஆட்டமோ இல்லை வெடி வெடி இது போடுறது, வேறு விசிலடித்து கோஷம் எழுப்புறது, இந்த மாதிரி எந்த விதமான இதுவும் செயல்பட மாட்டாங்க. அடுத்து வந்து குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறமாட்டி அவங்களோட எல்லை வந்து அந்த குட்டியப்பனுங்க அப்படிங்கிற ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கோட முடிச்சுக்கிடுவாங்க. அதுக்கு அடுத்து இந்த ஆறு வீட்டை தாண்டி பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த தலைவரோட இதில் வந்து வருவாங்க செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து காவல்துறையிலேருந்து எங்கிட்ட இருந்த பீஸ் கமிட்டியில் யார்கிட்டையுமே வந்து தெரிவிக்கப்படலை.
தலைவர்னா எந்த எந்த தலைவரை கொண்டு வந்தாங்க?
அவங்க வந்து ambedkar அவங்களோட சமுதாய தலைவருக்காக எங்களுக்கு ambedkar திருவிழா வேணும் அப்படின்னு சொல்லி எப்போவோ இருந்த பிரச்சனை இன்னைக்கு ஒரு இதில் உருவாக்கணும் அப்படிங்கிற இதுக்காக இதை வந்து சமுதாய ரீதியாக உருவாக்கணும் அப்படிங்கிற பிரச்சனைக்காக அவங்க கொண்டு வந்தாங்க. இதில் இதுலேயுமே அந்த பீஸ் கமிட்டி நடத்தும் போது அவங்களே இந்த விஷயத்தை என்ன பேசுனாங்கன்னா, எங்களை எல்லாரும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கோம், நீங்கள் படிக்காமல் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சமுதாயத்தை சார்ந்தவனே ஒருத்தன் அதுலேயும் உள்ளே சொன்னான். பீஸ் கமிட்டியில் எங்களை இருந்து உள்ள நாங்கள் எல்லாருமே பீஸ் கமிட்டியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் எங்கள் இதில் எல்லாருமே, ஏன்னா அதிகாரிகள் எல்லாருமே எங்கள் கைவசம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லாத விதத்தில் நான் எங்கள் இதில் டிஎஸ்பி இருக்கிறான், இன்ஸ்பெக்டர் இருக்கிறான், எல்லா விதத்துலையும் எல்லா விதமான அதிகாரிகளும் நாங்கள் இருக்கோம், நாங்கள் நினச்சா எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லாத விதத்துக்கு அனைத்து கவர்மெண்ட் ஸ்டாஃபும் எங்கள் கையில் இருக்காங்கங்கிறத அவன் அந்த இடத்துல உறுதி பண்ணி காமிச்சான். அதை
இப்போ வந்து பீஸ் கமிட்டியில் வந்து என்ன சொன்னாங்க? திருவிழாக்கள் சுப அசுப நிகழ்ச்சிகள் மட்டும்தான் நடக்கிறதுக்கு அனுமதிங்கிற வார்த்தையை சேர்த்துருக்காங்க.
ஆ அதே ஆ
ஆமாம்,
இந்த மற்ற தலைவர்களோட ப படங்களை வந்து நாங்கள் ஊர்வலமாக எடுத்துகிட்டு வரோங்கிற தகவலையோ இல்லை
அதுக்கு எந்த அனுமதி அவர் சொல்லலை,
இல்லை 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 இல்லை
அந்த வார்த்தைகளையோ அந்த வா அந்த வா அந்த வார்த்தைகளையோ உங்ககிட்ட அந்த வார்த்தைகளையோ உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லை அந்த விதமான இதில் வந்து தலைவர்களுடைய ஃபோட்டோவையோ திருவிழாக்களில் வரக்கூடியதையோ வந்து எந்த விதத்துலையும் அவங்க சொல்லலை.
அந்த வார்த்தையே சொல்லலை. சொல்லியிருந்தா நாங்கள்
ரெண்டாவது அவங்க வந்து தலைவரோட ஏப் அந்த கடந்த மாதத்தில் இருந்த நிகழ்ச்சிக்கு வந்து எப்போ அந்த அடுத்து
அதாவது அம்பேத்கரோட பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலு நடக்கு
நடந்துருந்துச்சு. அதுக்கு அதை வந்து நான் முடிஞ்ச பிரச்சனைக்கு மறுபடியும் இவங்க அவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நாங்கள் போன ஆண்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்கிறாங்க அவங்க. அந்த சொல்லும் பொழுது அப்போ அதுக்குள்ள ஆதாரத்தை காமிங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது
அப்படியே அவங்க கொண்டு வந்தோம்னு சொன்னாலும் அந்த ஏப்ரல் பதினாலு தானே கொண்டு வரோம்னு சொல்லியிருக்கணும். எதுக்கு இன்னைக்கு கொண்டு வரோம்னு சொல்ல?
அவங்க அவங்க வந்து அந்த ஆதாரங்கள் வந்து சரியானது எதுவும் இல்லை. அவங்க அந்த ஆதாரங்களை காமிக்கப்பட்ட ஆதாரம் எல்லாமே அவங்க தெருவுக்கு உட்பட்டதை மட்டும் தான் இருந்துச்சு. அது எல்லாருமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த தெருவில் வந்தது செஞ்சது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதில் புதுசாக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்காகவும் நேற்று இருந்த திருவிழா திருவிழாவை தாண்டி
என்னன்னா அந்த தெருவுக்குள்ள போறதுக்கு இந்த ஒரு பாதை மட்டும்தான் இருக்குதா, வேற பாதைகள் வழியா?
இருக்கு.
இல்லை மாற்றுப்பாதைகள் இருக்குது, மாற்றுப்பாதைகள் இருக்குது, மாற்றுப்பாதைகள்ங்கிறது இருக்குது. அதாவது அந்த தெருவில் தான் வரணுங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அந்த தெருவில் நுழையக்கூடிய இடத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த வைரமுத்துன்னு வீடு இருக்குது, காலனி வீதியில் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளேருந்து நுழைஞ்சு போனாலுமே அந்த இடத்துல போக முடியும். பஞ்சாயத்துக்கு போகக்கூடிய பாதை தனியான ஒரு பாதை இருக்குது. இது அவங்கள பயன்படுத்த வேண்டாம்ங்கிற கருத்தில் நாங்கள் யாருமே சொல்லவே இல்லை. அநாகரிகமான முறையில் பயன்படுத்துறீங்க, இது நாள் வரைக்கும் நடக்காத ஒரு பிரச்சனையை புதுசாக உன்னை கொண்டு வந்து உற்பத்தி பண்ணுறீங்க. இதுதான் கேட்டது. இதை
வருஷம் வருஷம் ambedkar பிறந்தநாள் கொண்டாடுறாங்களா?
அது அவங்க தெருவுக்குள்ள
அவங்க தெருவுல,
அது அவங்க தெருவுக்குள்ளே தான்.
வருஷம் வருஷம் ஊர்வலம் வராங்களா?
வருஷம் வருஷம் கொண்டாடுதாங்க. ஆனால் அது அவங்க
இந்த தெருவில்
அவங்க தெருவுக்குள்ள
தெருவுக்குள்ள
இந்த அவங்க தெருவுக்குள்ளே தான் இது வரைக்கும் அவங்க கொண்டாடி இருக்காங்களோ ஒழிய இந்த ஒரு ஏற்பாடுகளுக்கு அப்புறமாட்டியும் வேற எந்த விதத்துலையும் அவங்க முற்பட்டு வந்தது கிடையாது.
அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் இப்போ தான் ஊர்வலமாக வராங்க.
இப்போ புதுசாக உருவாகுறாங்க. ம் ஊர்வலம் வராங்க,
அப்படி பத்து இருபது பதினோரு வருஷம் கழிச்சு.
இல்ல இல்ல தலைமுறை தலைமுறையா கிடையாது.
இல்லைண்ணே, எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதே ஒரு பிரச்சனை வரும்போது தான் பிசி மீட்டிங் வச்சாங்க.
புதுசா கொண்டு வர்றப்போதான் பிரச்சனை.
இன்னுமேல வரக்கூடாது,
ஆக்சுவலாக எப்பவுமே கிடையாது.
எப்பயுமே கிடையாது.
எப்பவுமே அவங்க இல்ல.
இப்போ நம்ம மற்ற மற்றபடி வந்து உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா சமூகமும் ஒன்றா தான் இருக்குது.
ஆஹ் அதெல்லாம் கிடையாது.
ஆ.
இதில் அந்த ஊரில் உள்ள எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையை ஏற்படுத்துறாங்களா, இல்லை ஒரு சிலர் மட்டும்தான் அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க?
எல்லாமே இருக்கிறோம். இல்லை அந்த மாதிரி வந்து இரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இங்கே இருக்கிறவங்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி எல்லாருமே ஒன்று போல தான் பழகிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிற மக்கள் வந்து அவனுக்கு வீடு வேலைக்கு வேணும்னா கொத்தனார் கான்ட்ராக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கேருந்து வே வேலை பார்க்கக்கூடிய பெயிண்டிங்கில் இருக்கிறவங்க இங்கே வேலை பார்க்குறாங்க. கல க விவசாய வேலைக்கு வர மக்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. கடைகளுக்கு வராங்க போகிறாங்க, எந்த வித இதுலையும் இல்லை. ஆனால் ஒரு சிலரோட தூண்டுதல்னால, அதாவது நான் பதவியில் இருக்கிறேன், அரசியலோட பின்னணியில் இருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களால் இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுது. அங்கேருந்து சாமி வரும்பொழுதோ எங்கே நாங்கள் கும்பிட்ற சாமியும் நாங்களும் கும்பிடக்கூடிய அம்மனை தான் கும்பிட்றோம், அதுவும் அம்மன் கோயில் தான். ஆனால் அந்த அம்மனை வந்து நாங்கள் வித்தியாசமாக யாருமே பார்க்கல. கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய சப்பரமும் வரத்தான் செய்யுது. அந்த சப்பரமும் எங்களோட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எங்கள் கடைக்கு முன்னால் தான் நிற்கிது. அப்போ நாங்களும் அதில் எந்த விதமான வேற்றுமை எதுவும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மக்கள் ஹிந்துவாக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றா தான் போய் வழிபடுறாங்க. ஆனால் இதை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற ஒரு பிரச்சனையில் பின்னணியில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு சிலர் மட்டும் ஏற்பாடு பண்ணி தூண்டி தூண்டுதலின் காரணத்தினால தான் அந்த ரெண்டு சில்லற பயலை அதாவது ஆரம்பிக்க வைக்க வச்சு ரெண்டு இப்போ தண்ணிகளை இதையும் வாங்கி கொடுத்து ஊரில் இரு செயல்பாடுகளை இந்த மாதிரி உண்டு பண்ணி வச்சிடுறாங்க அவங்க. இதனால தான் அன்னைக்கும் வந்து அநாகரிகமான முறையில் ஆரம்பித்தாங்களோ ஒழிய அதுக்காக எல்லா இடத்துலையுமே எல்லாருமே இல்லை. அதில் இந்த பதவியில் இருக்கோம், நம்மளால் முடிஞ்சால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற விஷயத்தை யோசிக்கிறவங்களும் இந்த இடத்துல கண்டிப்பான முறையில் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி செயல்பாடுகளை உருவாக்கத்தான் செய்கிறாங்க அவங்க. அதில்
ambedkar அங்கே கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ambedkar வந்து பொதுவான தலைவர் தானே.
அதாவது நாங்கள் வந்து அம்பேத்கரையோ அவர் கொண்டு வர்றதுலையோ செய்கிறதுலையோ எந்த விதமான முரண்பாடு எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ambedkar வந்து இயற்றப்பட்ட சட்டங்கள் அப்படிங்கிற ஒரு சிலது இருக்க போய் தான் நாங்களுமே பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், காவல்துறையிலேயோ எந்த இடத்துலையும் பயன்படுத்தப்படுறது ambedkar இயற்றப்பட்ட சட்டங்களை தான் நம்மளும் பயன்படுத்துகிறோம். அது உண்மை. அவங்கள வந்து ambedkar சொன்னது வந்து என்னைய வந்து மாற்று சமூகத்தினர் இருக்க இடத்துலையோ இல்லை வேறு இடத்துலையோ கூட்டு போய் என்னைய மாலையை கொண்டு போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணு, இல்லை எனக்கு ஏதாவது பண்ணுங்கிற விஷயத்த அவர் சொல்லலை. மேலே அடைச்சி கொண்டு போ, இல்லைன்னா அனாவசியமான முறையில் அநாகரிகமான முறையில் கூட்டு போய் எனக்கு நீ இப்படி தான் செய்யணும், அத்துமீறி போய் வேறு மாற்று சமுதாயம் இருக்க இடத்துலையோ இல்லை மாற்று சாதியினர் இருக்க இடத்துலையோ போய் நீ அவதூறான முறையிலே பேச செய்யணும் எந்த விஷயத்தையும் அவர் சொல்லலை. எங்களுக்கு வந்து ambedkar கொண்டு போகிற இது நாள் வரைக்கும் அவங்க செயல்பட்டது அவங்கள இடத்துல தான் பண்ணுனாங்க. வரக்கூடிய இடத்துல யாருக்கும் துன்பங்கிறதுலையோ பிரச்சனை இல்லாத இடத்துல போங்கன்னு தான் சொல்லுச்சு. அதை தாண்டி வந்து அவங்க எங்கள் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல முற்பட்டு இதை தாண்டி என்ன அப்படின்னு சொன்னால், நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு தான் இயற்றினார் அப்படிங்கிறத ஒரு மென்ஷன் பண்ணுற சார்பாகல. ரெண்டாவது வந்து நான் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அரசு அதிகாரிகள்ட்டையும் எல்லார்ட்டையும் ஒரே விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு இது இல்லை அப்படின்னு சொன்னால் இயற்றுனதே நாங்கள் தான், எங்களோட தானே சேர்ந்தது, அப்போ நீங்கள் மாட்டினீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களோட குடியுரிமையை நான் கொடுப்பேன். இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து உயர் அதிகாரிகிட்ட அன்றைக்கி இருந்த பீஸ் கமிட்டிலேயே சொல்லத்தான் செஞ்சாங்க. எங்களோட விழாவு வேண்டாம், ஒன்று வேண்டாம், எங்களோட புரட்சியாளர் எங்கள் தலைவர், தலைவருங்கிறது இருந்த டாக்டர் ambedkar வந்து வந்து உங்களுக்கு வந்து கோயில் கூடையை கொண்டாடக்கூடாதுங்கிறதுக்கு நீ கொண்டாட விடலை அப்படின்னு சொன்னால் உன்னை நிறுத்த சொன்னாரா? இல்லை ஆதார் கார்டை கொடுக்க சொன்னாரா? இல்லை இதை தாண்டி வந்து நீ இந்த தேதியை தாண்டி நீ வேறு தேதியில் ஏதாவது வம்புலுங்கிற பிரச்சனையில் சொன்னாரா? ஊரோட பிரச்சனை இருக்குன்னு இருந்திருந்துமேவும் எந்த காரணத்தினால வந்து இவங்க இந்த தேதியில் மறுபடியும் வந்து உள்ளே வரணும்? அவர் ஏற்பட்டது வந்து இந்த ஏப்ரல் பதினாலு, அந்த தேதியை தாண்டி அடுத்த தேதியில் வந்து இவங்க உருவாக்கி வந்து வரும்பொழுது இது ஒரு பெரிய ஒரு வன்முறையையும் சாதி கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறதுல பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில பின்னணியில தான் இவங்க கண்டிப்பான முறையில் அதை செயல்படுதாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, ambedkar ஒரு பொது தலைவர்னா முத்துராமலிங்க தேவர் ஒரு தேசிய தலைவர். பிறகு அதுக்கு எதுக்கு இவங்க இடையூறு பண்ணாங்க? நான் கேட்குறது இல்லை, நம்ம அங்கே கொண்டு போனதும் கிடையாது. எங்கள் தெருவோடு நாங்கள் சுற்றி வரோம். இதை வந்து இவங்க என்னென்னு சொல்கிறாங்கன்னா, இது வேணுமென்ட்டு திட்டம் போட்டு இது வந்து ஒரு கலவரத்தை உண்டாக்கணும், ஒரு ஜாதி பிரச்சனை கொண்டு வரணும்னு கொண்டு வராங்க. இதுக்கு வந்து இதுக்கு வந்து காவல்துறை எல்லாருமே உடந்தை தான்.
இப்போ இது வந்து தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ நம்ம மற்ற பொதுக்கூட்டங்கள் போடுறதுக்கோ இந்த மாதிரி தேசிய தலைவர்களை அனுமதி கொண்டு வரதுக்கோ அனுமதி கிடையாது. இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டியது மாவட்ட ஆட்சியர் தான் கொடுக்கணும்.
கிடையாது
அப்படி மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து இதுக்கு ஏதாவது அதை உத்தரவு வாங்கினாங்களான்னு உங்களுக்கு தகவல் ஏதாவது வந்துச்சா?
கிடையாது, போகலை.
அந்த அளவு போகல.
ஏன்னா பிசி மீட்டிங் ஆரம்பிச்சது பன்னெண்டு மணிக்கு, முடிஞ்சது அஞ்சு மணிக்கு. அஞ்சு மணிக்கு மேலே போய் இவங்க போய் பர்மிஷன் வாங்கி மறுநாள் கொண்டாட முடியுமா?
காலையில் அஞ்சு மணிக்கு என்ன கொண்டாட முடியாது.
அதை யோசிச்சு பார்க்கணும்ல. இல்லை, நீங்கள் நீங்கள் பர்மிஷன் வாங்கியிருந்தீங்கன்னா மறுநாள் ஒரு நாள் கேப் விட்டு அதுக்கடுத்த நாள் தான் நீங்கள் கொண்டாடிருக்கணும். அதுவும் கிடையாது, மறுநாள் ஆரம்பிச்சாச்சு. அப்போ எப்படி போய் நீங்கள் பர்மிஷன் வாங்கியிருந்தீங்க? எங்கிட்ட யாரையும் சொல்லவும் இல்லை. இப்படி ஒரு பிர இப்படி ஒரு சப்பரம் வருது, நீங்களாம் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இப்படின்னு யாரும் சொல்லலை. இது சொல்லாமல் நடக்க போய் ஆம்பளை இங்கிட்ட இருந்து ஒரு பத்து பேர், அங்கிட்ட இருந்து ஒரு பத்து பேர் கலவரம் ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
ஆமாம், திடீர்னு யாரோ வராங்க, ஆமாம், ஏதோ வராங்க, எதுக்கு வராங்க?
அவங்க ஆடுறது அத்துமீறல் ஆடல். பொம்பளைய புள்ள அங்கக்குள்ளே தண்ணி எடுப்பாவா எல்லாமே செய்தாங்க, கையிலே தூக்கி ஆடுறாங்க. இந்த பிரச்சனைக்காக தான் நாங்கள் போய் பெட்டிஷனை போய் கொடுக்க போனோம். அன்னைக்கு வந்து பெர்மிஷன் வாங்கலை, யாருக்கும் தெரியாது. நாங்கள் எல்லாம் அவங்க வேலையை பார்த்து மறுநாள் போயாச்சு. இவங்க போலீஸு ஒரு பத்து பேர் தான் ஃபஸ்ட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதுக்கோ இருக்காங்கன்னு நாங்கள் நினச்சிட்டோம். ஆனால் சாயந்தரம் ஆக ஒரு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு முப்பது நாற்பது போலீஸ் வந்துட்டாங்க. எதுக்கு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லோட பையங்க அங்கே இருந்தாங்க. இவங்க சப்பரம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்போது பெரிய ஒரு சண்டை சச்சரவு ஆகுது. எங்களை கயரை போட்டு பொம்பளைகளை, ஆம்பளை கிடையாது, எல்லாம் பொம்பளையால் தான் இருந்தாங்க. அவங்கள கயரை போட்டு எல்லாத்தையும் தள்ளியிருக்காங்க. அதில் வேறு மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா யார் ஏற்றுக்கிடுவா, யார் சம்மந்தப்படுவா? அதை நீங்கள் வந்து இந்த மீடியா மூலிமா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்.
இப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா அது அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் என்ன எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
அதாவது நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்காமலோ செய்யாமலோ எந்த விஷயத்துலையும் இல்லை. அதே சட்டங்கள் இயற்றப்பட்டது ambedkar எழுதின சட்டத்தின்படியோ நம்மளும் அமைதியாக போகணுங்கிறதான் எல்லாத்தோட இது. அத்துமீறி செயல்படணுங்கிறது யாரோட எங்களுடைய இதுலேயோ எந்த கருத்தும் கிடையாது. அந்த சட்டத்தின்படியேவும் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியர் இவங்களுக்குமேவும் முதல்ல அவங்க கொடுத்த மனு எங்களுக்கு வந்து கொடுத்த பீஸ் கமிட்டியில் கொடுத்த எழுத்துப்படியோ இல்லை அதில் எழுதியிருந்ததுபடியோ அவங்க வந்து நடந்து கொள்ள இல்லை. அதனால் வந்து எங்களுக்கு வந்து அவங்க அந்த போட்ட பீஸ் கமிட்டி மேலே எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையோ உடன்பாடு எதுவுமே கிடையாது. அதனால் காவல்துறையும் சேர்ந்ததுக்கு சப்போர்ட் உறுதி பண்ணுனதுனால காவல்துறை மேலேயும் தாசில்தார் தாசில்தார் இவங்க எல்லாத்துக்குமே வந்து வட்டாட்சியர் இல்லை இவங்க எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கம்ப்ளைண்ட்டை அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நாங்கள் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இவங்க வக் வக்கீல் எங்களுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக எங்களுடைய ச வழக்கறிஞர்களை வச்சு அதனால் இந்த மாதிரி சமூகமோ சம்பந்தமான பிரச்சனைகளோ இது வரைக்கும் இந்த ஊர் தா உருவானதில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏற்பட்டது கிடையாது.
யார்கிட்ட கொடுக்க போறீங்க?
ஆனால் முதல் தடவையாக இப்போ தான் இது உருவாகுது. அதனால் நாங்கள் ஒரு லா வழக்கறிஞர்களை ஏற்படுத்தி அவங்க மூலமாக எங்களில் இருந்து எங்களோட குறைகளையும் இந்த மாதிரி காவல்துறை உடன்பாடாக செயல்பட்ட பிரச்சனையும் அந்த பீஸ் கமிட்டியில் என்னென்னா அதை தாண்டி அத்துமீறி நடந்தாங்கங்கிற பிரச்சனையும் காவல்துறை இருந்ததையும் நாங்கள் இப்போ எடுத்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் நாங்கள் அது சம்பந்தமாக நாங்கள் மனு கொடுக்க போகிறோம்.
வணக்கம்.
ஆள் உள்ள அங்கிட்டு போட்டாங்க, அங்கிட்டு வந்தாங்க.
வணக்கம். நான் tenkasi மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா jamin alagapuri யை சேர்ந்த இரண்டாவது வார்டு சேர்ந்த பாத்திமாங்கிற பெண்மணி பேசுகிறேன்.
இரண்டாவது வார்டு
ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்களுக்கும் இன்னொரு மற்றொரு ஜாதியை சேர்ந்தவங்களுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்து அது தாலுகா ஆஃபீஸ் வரைக்கும் போய் ப்ரெஷ் மீட்டிங் ஆகி அவங்களுக்கும் எங்களுக்கும் சமாதானமாக இருக்கணுங்கிறக்காக இங்கிட்டு பத்து பேர் அங்கிட்டு பத்து பேர் பெரிய ஆளுகளை கூட்டிகிட்டு போய் கையெழுத்து வாங்கி கொடுத்து எல்லாமே சரின்னு வந்தாங்க. நாங்களும் அவங்களும் இப்போ வரைக்கும் தாயும் பிள்ளையுமா தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலுமே ambedkar பிறந்த நாள் ஊர் எல்லா உலகமெல்லாம் தெரியும். சித்திரம் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தான் அம்பேத்கரோட பிறந்த நாள். அவங்களோட திருநாள் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்போதும். ஆனால் அவங்க வந்து இந்த ambedkar திருநாளை கொண்டு வந்து இந்த இதோட இணைச்சி எங்கள் தெ எங்கள் சமுதாய மக்கள் இருக்கிற பாதை வழியாக கவர்மெண்ட் பாதை தான். ஆனால் சாமி வர்றதுக்கு நாங்கள் எல்லாருமே சம்மதிச்சு தான் அன்னைக்கு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து அடாவடித்தனமாகவோ ஆக்ரோஷமாகவோ இங்கே இருக்கிற பசங்களுக்கோ பொம்பளைகளுக்கோ எவ்வளவு அதாவது அதாவது அவங்கள மீறி ஆக்ரோஷம் வர்ற அளவுக்கு
அறுபது புத்தகம்.
அறுபது ரூபாய்
அருவருப்பான வார்த்தைகளை பேசி ட்ரெஸ்ஸுகளை அளவுக்கு மிஞ்சி பொம்பளை பிள்ளை இருக்காங்கங்கிறத கூட நினைக்காம ட்ரெஸ்ஸுகளெல்லாம் மேலே ஒசத்தி கட்டிக்கிட்டு அடாவடித்தனமாக ஆடி பாடி போகிறாங்க. ஆனால் அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங்கில் பாதையில் சாமி தான் வரணும், வேட்டு போடக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாதுன்னெலாம் சொன்னாங்க. அதெல்லாம் மீறி தான் இவங்க இன்னைக்கு அன்னைக்கு செஞ்சு வந்தாங்க. அதை தடுத்து போன எங்கள் பசங்களை ரொம்ப வார்த்தைகளை இழிவாக பேசுனாங்க. அப்படி இருந்தும் நாங்கள் பொம்பளையெல்லாம் தடுத்து நீங்கள் போகிற வழியாக போய் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க போய் ரிப்போர்ட் கொடுத்து வந்தும் காவல்துறை வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்களே ஒழிய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. நேற்று வந்து இந்த ambedkar பிரச்சனை நடக்குங்கிறத காலையிலேருந்து காவல்துறை அதிகாரியாக பத்து வண்டி இந்த தெருவில் தான் நின்றுச்சு. அங்கே இருந்தவங்க யாருமே இந்த இதுக்கு ச எங்களுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கோங்கிற வார்த்தை யாருக்குமே அப்போ வரைக்கும் தெரியாது. நேற்று இந்நேரம் எல்லாருமா ஓடினாங்க. மேலதால அடித்தது என்னன்னு எல்லாரும் ஓடுனா போன ஆம்பளை பிள்ளைகளை கூட நாங்கள் விடலை. பொம்பளை பிள்ளைகளை ஃபுல்லாக காவல்துறை கயிறை வச்சு கட்டி எங்களை அங்கிட்டு போக விடாமல் மறிச்சாங்க. அப்போ அவங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்திருக்காங்க. அப்போ இந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, காவல்துறை மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் தாசில்தாருக்கும் காவல்துறை வட்ட வச்ச வட்டாட்சியருக்கும் காவல்துறைக்கும் மேலேயும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு எங்களுடைய லாயர் மூலியமாக ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்து எங்களுக்கு இந்த தீர்வு நல்ல முடிவாக நீங்கள் ஆக்கி தரணும்.
வட்டாட்சியர் இவங்க மேலே இவங்க எல்லாரும் மேலேயும் கலெக்டர் ஆஃபீஸில் தீர்வு காணணும்.
இதை தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் கவனத்தில் வரைக்கும் கொண்டு போகும்படியாக ஊர் மக்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.